தமிழ் பேசி தமிழில் இணைந்த அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் வாசுதேவனின் அன்பான வணக்கங்கள். குரூப் 4 எக்ஸாமுக்கான கவுன்சிலிங், அதாவது ஜேஏ, விஏஓ அப்புறம் டைப்பிஸ்ட்டுக்கு வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ ஸ்டெனோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து முடிய இருக்குது, ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த டைமில் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஜாயின் பண்ணுறதுக்கான கால் லெட்டர்ஸ் வந்துட்டு இருக்கு. சில டிபார்ட்மெண்ட்ஸில் வந்து டேரெக்டாகவே கிட்டத்தட்ட அவங்களுக்கு போஸ்டிங் அலர்ட் பண்ணி கிட்டத்தட்ட இந்த தாலுக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க, இந்த டிவிஷன் சொல்லிடுறாங்க. ஸோ இந்த டைமில் ஜாயின் பண்ண போகிற இந்த டைமில் வந்து சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கால் லெட்டரில் கேட்டிருக்காங்க. அதாவது டிபார்ட்மெண்ட்லேருந்து வரக்கூடிய சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு இப்போ டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தளவு உங்களுக்கு வந்து கம்யூனிட்டி 10th 12th, ஓகேங்களா? அப்புறம் பிஎஸ்டிஎம் இருந்தால் பிஎஸ்டிஎம், இதெல்லாம் நார்மலாக இருக்கிற இந்த சர்டிஃபிகேட் தான். ஸோ இதனுடன் கூடுதலாக, அதாவது எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டோட கூடுதலாக சில கேட்டிருக்காங்க. அதாவது எம்ப்ளாய்மெண்ட் கார்டு, ஓகேங்களா? எம்ப்ளாய்மெண்ட் கார்டுங்கிறது எம்ப்ளாய்மெண்ட் ஷீட்டை தான் வந்து எம்ப்ளாய்மெண்ட் கார்டுங்கிறாங்க. ஸோ அது ஒரு A4 ஷீட்டில் வந்து ஒரு எல்லோ கலரில் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அப்புறம் கான்டாக்ட் சர்டிஃபிகேட். ஸோ இந்த கான்டாக்ட் அண்ட் கேரக்டர் சர்டிஃபிகேட் நம்ம டிஎன்பிஎஸ்சியில் வந்து 2019 வரைக்கும் டிஎன்பிஎஸ்சிலே வாங்கிட்டு இருந்தாங்க, இப்போ வாங்குறதில்ல. ஸோ அப்புறம் வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட், இது நார்மலாக எல்லா ஜாபுக்குமே எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே நீங்கள் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் ப்ரைவேட் ஜாப் போனாலும் உங்கள் ஃபிட்னஸ்க்காக மெடிக்கல், அதாவது வேலை பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு உடல் தகுதி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக விஷயம் கொடுக்குறது, ஓகேங்களா? ஸோ இந்த எம்ப்ளாய்மெண்ட் கார்டை பற்றி ஃபஸ்ட்டு பேசுவோம். ஸோ இந்த எம்ப்ளாய்மெண்ட் கார்டு அப்படிங்கிறது நீங்கள் ஒரு 10th முடிச்சோன்னா ஒரு பதிவு பண்ணியிருப்பீங்க, அப்புறம் 12th அதை ரினியூ பண்ணியிருப்பீங்க, அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட வந்து நீங்கள் டிகிரி முடிச்சதுக்கப்புறம் ஒரு தடவை பதிவு பண்ணியிருப்பீங்க, அதை அடிக்கடி வந்து ரினியூ பண்ணி வச்சிருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ இந்த கார்டு வந்து கம்பல்சரியா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் கொடுக்கலாம். நான் வந்து 10த்துக்கு அப்புறம் பதிவே பண்ணலை, 12th பதிவு பண்ணல, டிகிரியில் பதிவு பண்ணல, அந்த 10th என்ன கார்டோ அதை கொடுங்க. ஸோ புதுசாக போய் இப்போ வந்து ரினியூ பண்ணணும், ரெஜிஸ்ட்ரேஷன் புதுசாக பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் டிகிரி வரைக்கும் பண்ணிவிட்டு அதை ரினியூ பண்ணாமல் விட்டுருந்தீங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஜஸ்ட்டு வந்து உங்களுடைய நம்பரையும் நேமையும் வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் லிஸ்ட்ல இருந்து தூக்கிறதுக்காக தான். அதாவது உங்களுக்கு ஜாப் கிடைச்சிருச்சு, ஸோ கவர்மெண்ட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலைவாய்ப்பு துறையில் வந்து நீங்கள் பதிவு பண்ணி வச்சிருக்கிறத எடுத்துட்டோம் அப்படின்னா இத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டிருக்குங்கிற தரவுக்காக தான் அது. ஒருவேளை நீங்கள் இது வரைக்கும் என்னுடைய எம்ப்ளாய்மெண்ட்லேயே பதிவே பண்ணலை, நான் 10thலையும் பண்ணலை 12thலையும் பண்ணலை, என்கிட்ட எம்ப்ளாய்மெண்ட் கார்டே இல்லைன்னா அதை டிபார்ட்மெண்ட்டில் சொல்லுங்கள், என்கிட்ட எம்ப்ளாய்மெண்ட் கார்டு இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா ஒன்றுமே அவங்க கேட்க மாட்டாங்க. இது வந்து மேண்டேட்டரி டாக்குமெண்ட்லாம் கிடையாது, ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு ஆப்ஷனல் தான், ஓகேங்களா? ஸோ கம்பல்சரியாக நீங்கள் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது, ஓகேங்களா? அடுத்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு. ஸோ இது சில டிபார்ட்மெண்ட்டில் கேட்குறாங்க, சில டிபார்ட்மெண்ட்டில் கேட்கறதில்ல. ஸோ உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் கேட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம telegram குரூப்பில் இதுக்கான ஃபார்மட்ஸ் இருக்குது, okay? Conduct and character certificate. So இது எங்கே வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் 10th படித்த ஸ்கூலில் ஹெச்எம்டியோ, இல்லை 12th school ஹெச்எம்டியோ, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச கவர்மெண்ட் கெசட்டட் ஆஃபீஸர்ட்டியோ, க்ரீன் இங்கில் சைன் பண்ணுறவங்ககிட்ட, இல்லை நீங்கள் படித்த காலேஜில் ப்ரொஃபஸர்ட்டியோ ஹெச்ஓடிட்டியோ, இல்லை உங்கள் டீன்ட்டியோ யார்கிட்ட வேணால் வாங்கலாம். உங்களை பற்றி லாஸ்ட் ஸ்டடிடு இன்ஸ்டியூஷனுங்கிறது பெஸ்ட்டு, ஓகேங்களா? ஸோ அது வந்து 10th 12th எங்கே உங்கள் ஹெச்எம் இருந்தாலும் சரி, ஸோ அவங்க இப்போ ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ப்ரொஃபஷனலாக இருந்தாலும் that's better, ஓகேங்களா? ஸோ ஒரு கெசட்டட் ஆஃபீஸராக இருந்தாலும் ஓகே தான். ஸோ மெடிக்கல் சர்டிஃபிகேட்டுக்கு ஆல்ரெடி ஃபார்மெட் வந்து டிஎன்பிஎஸ்சி எவ்ரி நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துறாங்க. ஸோ ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் வேறு, திருப்பியும் சொல்கிறேன், ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட்டுங்கிறது வேறு. அது வந்து நம்ம ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கு வந்து கொடுத்துருப்போம். ஸோ டிஎஸ்பிக்கு வந்து குரூப் 1ல் கொடுப்போம், ஓகேங்களா? அது வந்து ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் அப்படிங்கிறது உடற்கூறு சான்றிதழ், ஓகேங்களா? அதாவது ஹைட்டு, செஸ்ட் மெஷர்மெண்ட் அப்படி தான். ஆனால் மெடிக்கல் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது நீங்கள் வந்து உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஐ டெஸ்ட்டு ப்ளஸ் வந்து நார்மலான என்னென்ன ப்ரீவியஸ் பாஸ்ட்டு டிசீஸ் ஹிஸ்ட்ரி, ஓகேங்களா? ஸோ எந்த மாதிரி நோய்கள்லாம் வந்து தாக்கியிருக்கு, நீங்கள் வேலை பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா, ஸோ இதெல்லாம் சொல்லக்கூடியதான் மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட், ஓகேங்களா? ஸோ இந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு பாண்டு ஷீட்டில், க்ரீன் கலர் பாண்டு ஷீட்டில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் எடுத்து அழகாக கொண்டு போயிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அசிஸ்டன்ட் சிவில் சர்ஜனுக்கு மேலே, ஓகேங்களா? அதாவது சீஃப் சிவில் சர்ஜன் அப்படின்னு சொல்லுவாங்க, தலைமையிடத்து மருத்துவர். அது எப்படி நீங்கள் ஃபாரஸ்ட்டுக்கு வாங்குனீங்களோ அதே மாதிரியான அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்கிட்ட கூட வாங்கலாம். அதே மாதிரி வந்து சீஃப் மெடிக்கல் ஆஃபீஸர்னு இருப்பாங்க, மெடிக்கல் ஆஃபீஸர்னு இருப்பாங்க. ஸோ அது வந்து நிறைய ஒரு டெசிக்னேஷன் கொடுத்துருந்தாங்க. என்ன பொறுத்தவரை சீஃப் சிவில் சர்ஜன், தலைமை மருத்துவர்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருப்பாங்க. இது ஜிஹெச்ல இருக்க மாட்டாங்க, ஜிஹெச்லையும் வாங்கலாம், உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தாலுக்கா லெவலில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்திலையும் வாங்கலாம், ஓகேங்களா? ஸோ அவங்ககிட்ட வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ மெடிக்கல் சர்டிஃபிகேட்டுக்கும் கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டுக்கும் நம்ம telegram link ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மேட்ஸ் வந்து இருக்குது, ஓகேங்களா? நீங்கள் telegram சேனலில் ஜாயின் பண்ணுறது மூலிமா அந்த ஃபார்மேட்டை கேளுங்க, அதை வந்து போடுவாங்க. அதே மாதிரி வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட் இப்போயே வாங்கி வைக்கணுமா அப்படின்னா உங்களுக்கு கால் லெட்டர் வரட்டும். ஸோ இது ஒரு 1 or 2 hours work தான், ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, இந்த மாதிரி மெடிக்கல் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க, என்ன போஸ்ட்டுக்கு அப்படிங்கிறதே அழகாக எழுதி அவங்களே வந்து ஃபில் பண்ணி கொடுத்துருவாங்க. ஜஸ்ட் நீங்கள் பாண்டு ஷீட்டில் அந்த ஃபார்மெட்டை மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும். ஏன்னா நீங்கள் வெறுங்கை வீசிட்டு போனீங்கன்னா அவங்க ஃபார்மெட் எங்கே அப்படின்லாம் கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நீங்கள் வந்து ஃபார்மெட் வந்து கையோட எடுத்துகிட்டு போங்க, அவங்களே போட்டு கொடுத்துருவாங்க. கான்டாக்ட் அண்ட் கேரக்டர் சர்டிஃபிகேட் கேட்டாங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பக்கத்தில் நீங்கள் படித்த 10th school college தான் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. 10th 12th ஏதோ ஒரு உங்களை பற்றி தெரிஞ்ச ஒரு கல்வி நிலையத்தில் இருந்தவங்களும் சரி, ஒரு அலுவலகத்தில் பணிபுரியறவங்களும் சரி, உங்களை பற்றி அட்லீஸ்ட் வந்து ஒரு 3 வருஷம் 2 வருஷம் தெரிஞ்சவங்க. ஏன்னா கான்டாக்ட் அண்ட் கேரக்டர் சர்டிஃபிகேட் அவங்க தான் தருவாங்க. ஸோ நீங்கள் யார் கொடுத்தீங்கனாலும் கெசட் ஆஃபீஸரும் போட்டு தருவாங்க, ஓகேங்களா? ஸோ பக்கத்தில் இருக்க தாலுக்கா ஆஃபீஸில் கூட நீங்கள் வாங்கலாம். ப்ளஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர், கவர்மெண்ட் டாக்டர் வந்து தெரிஞ்சாருன்னா அங்கேயே நீங்கள் கூட மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்குற இடத்துல கான்டாக்ட் சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கலாம், ஓகேங்களா? ஸோ 10th HM இருப்பாங்க, 12th HM இருப்பாங்க, உங்களுக்கு காலேஜில் உங்கள் ப்ரொஃபஸர் இருப்பார், ஹெச்ஓடி இருப்பார். ஸோ அவங்க யார்கிட்ட வேணால் நீங்கள் வாங்கலாம், ஓகேங்களா? அது கவர்மெண்ட் காலேஜுங்கிறது பெட்டர். ஸோ ப்ரைவேட் காலேஜ்லேயும் உங்களுக்கு தெரிஞ்ச ஹெச்ஓடிட்ட இருந்து தாராளமாக வாங்கி தரலாம். கண்டிப்பாக வந்து குரூப் 4 ஜாப் போக போகிறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த சைனை வந்து பண்ணி தருவாங்க. ஸோ யாரும் பேனிக் ஆக வேண்டாம், ஓகேங்களா? ஸோ இதில் தான் மேஜராக டவுட் இருந்துச்சு. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா வந்து டவுட் கேளுங்க. ஸோ அடுத்து ஃபாரஸ்ட்டுக்கான அந்த 1:3 லிஸ்ட்டு, ஓகேங்களா? வாக்கிங்க்கான லிஸ்ட்டு வந்து கூடிய சீக்கிரம் வந்துடும். ஏன்னா ஸ்டெனோ கவுன்சிலிங்கும் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ கண்டிப்பாக அந்த லிஸ்ட்டு வரும். ஸோ லிஸ்ட்டு வந்ததுக்கப்புறம் ஒன் ஃபைன் டியூஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங் இருக்கும். ஸோ எல்லாருமே தயாராக இருங்க. All the best. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் இளவட்டம் தமிழ். நன்றி, வணக்கம்.